மும்பையில் உள்ள தாராவியில் ஆடிப்பூர கஞ்சி வார்த்தல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மும்பையில் உள்ள தாராவியில் ஆடிப்பூர கஞ்சி வார்த்தல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மும்பையில் உள்ள தாராவியில் டிரான்சிட் கேம் பிளாக் எண் 9 அமைந்துள்ள melmaruvathur ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றம் சார்பாக ஆடிப்பூர கஞ்சி வார்த்தல் விழா நடைபெற்றது. சக்தி மணிமேகலை தலைமையில் நடைபெற்ற கஞ்சி வார்த்தல் விழாவில் அம்மனுக்கு வளையல்கள், மலர்களால் மாலை அலங்காரம் செய்யப்பட்டு அம்மனுக்கு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் செவ்வாடை பக்தர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கும்மி அடித்து அம்மனை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட செவ்வாடை பக்தர்கள் முளைப்பாரி எடுத்தும் கஞ்சி கலையம் சுமந்தும் தீச்சட்டி ஏந்தியும் முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து அம்மனை வழிபட்டனர். பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானமும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. இந்த கஞ்சி வார்த்தல் விழாவிற்கான ஏற்பாட்டினை ஆதிபராசக்தி மன்ற நிர்வாகிகள் மற்றும் செவ்வாடை பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
இருந்து மாக்கருவை அள்ளி வந்து சம்சாரி படப்பு தேடி சம்பாவத்துல ரெண்டு எடுத்து குசவனாறு சொல்லையிலே கும்பகலையம் ரெண்டு எடுத்து.